ஏய் முருகா, இன்னும் சூரியன் ஒழுங்கா எழுந்திருக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே நீ tea ஆத்திக்கிட்டு இருக்கே, உனக்கு தூக்கம் வராதாடா? நான் தூங்குனா ஊரே விழிக்காதுடா. நான் தான் இத்தெருவின் அலாரம். என் கடை திறக்கும் சத்தம் தான் எல்லாரோட சேஞ்சிங் ரிங்.
உண்மையா சொல்லு, சத்தியமா சொல்லு.
அதுவும் சரிதான்டா. எல்லாரும் காலையில உன்னோட tea தான் குடிச்சு குட் மார்னிங் சொல்றாங்க. நீ ரொம்ப பவர்ஃபுல்லு.
பயங்கர பவர் இருக்கப்பா.
பவரா? முருகா, tea கடையில எவ்வளவு லாபம் இருக்கு?
லாபமா இல்லடா, எல்லாரும் நாளைக்கு தரேன்னு கடனுக்கு குடிக்கிறாங்க.
எங்க பாருங்க பாருங்க, ஐயோ ஐயோ, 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 மனுஷனாடா நீங்க எல்லாம்? ஐயோ சப்ப.
இவ்வளோ நாள் சும்மா tea குடிச்சிட்டு திரிஞ்சேன். இப்ப எனக்கும் ஒரு பெரிய பிளான் இருக்கு. நீயும் tea kadai போடணுமா?
இல்லடா, நான் ஒரு கார்ப்பரேட் ஆபீசர் ஆகணும்.
நாளைக்கு இன்டர்வியூடா. இங்கிலீஷ்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு தான் இங்கிலீஷ் வராதுன்னு உனக்கு தெரியாதா?
அதுக்கு ஏன்டா ஃபீல் பண்ற? நான் தான் இருக்கல.
உண்மையா சொல்றியா?
ஆமாடா, நான் தான் தினமும் இங்கிலீஷ்ல தான் பேசுவேன். ஒன் tea டூ பார்சல், இது போதும் உனக்கு.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
சரி, நான் சொல்றத திரும்ப சொல்லு. How are you?
How are you?
Where are you from?
I am from tea shop.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
ஏன்னால்
ஏஐக்கு அடுத்த கஷ்டம் என்னன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.